குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 9ஆம் தேதி 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, இந்த நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் மற்றும் ஒரு ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மாலை 5:03 வரை. இன்றைய திதி துவிதியை திதி நள்ளிரவு 3:26 வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் மாலை 4:22 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் பிராமியம் நாமயோகம் மதியம் 2:25 வரை. இன்றைய சுப நேரங்கள் ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று காலை 7:30 மணி முதல் 10 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் இணைவு. இங்க புதன் ஆட்சி பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கன்னி ராசியில் கேது, தனுர் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது துவங்குது. இந்த நாளுக்குண்டான 12 ராசிகளுக்கான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல மேசராசி. மேசராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சரியான புரிதல் இல்லாம போறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. மற்றவருடைய பேச்சை கேட்டு கணவன் மனைவிக்குள்ள எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்க வேண்டாம். முழுக்க முழுக்க உங்களுடைய புது முயற்சிகளுக்கான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. என்ன உங்களுக்கு தேவையோ அதை செய்வீங்க. காசு பணத்துல கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு சூழல். கையில காசு இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் கொடுக்கறது பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்வீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான சில மாற்றங்களை, வருமானத்துக்கு தேவையான சில மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா ரிஷபராசி. குடும்பத்திற்கு அதிகமான முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. குடும்பத்துல சில சுப நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. நல்லதொரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை நீங்களாகவே உருவாக்கி கொள்வீர்கள். உங்களுடைய சுய முயற்சி இல்லாத நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. என்னதான் இன்னைக்கு சந்திராசிரமமா இருந்தாலும் குடும்பம், உங்களுடைய வருமானம் இது சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து அதை மட்டுமே செயல்படுத்தும் போது இந்த சந்திராஷ்டம பாதிப்புகளுக்குமே நீங்குது. எப்பவுமே ரிஷப ராசி ரிஷப லக்னங்களுக்கு சந்திராஷ்டமம் அதிகமா பாதிக்கும். ஏன்னா மூணாம் அதிபதி 8ல இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் தான். இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுடைய குடும்பத்தை முன்வைத்து நல்ல ஒரு வருமானமும் நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளும் நடக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா, எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதுல மனசுக்கு நிறைவான அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பீங்க. மனசுக்கு எது நிறைவா இருக்கோ, எது உங்களுக்கு பிடிக்குதோ, எதை செஞ்சா நீங்க சந்தோஷப்படுவீங்களோ அதை மட்டுமே இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதற்காக சில செலவுகள் ஆகுது அப்படின்னாலும் பரவாயில்ல, செலவு எவ்வளவு வேணாலும் ஆயிட்டு போகுது, நான் நல்லா இருக்கிறேன்னா, என்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம முன்வைத்து இந்த நாளை நகர்த்தி கொண்டு போவோம். செலவுகள் பற்றி கவலைப்படாம இருக்கிறதுனால சொல்றேன், கொஞ்சம் செலவுகள்ல கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செலவுகளை செய்யறது நல்லது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததான் கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நாள். எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் லாபம், எதெல்லாம் வெற்றின்னு நினைச்சிட்டு எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதன் மூலமாக தேவையில்லாத அலைச்சலும் டென்ஷன் பிரஷனும் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத விரைய செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. பயணத்தை தவிர்க்க வேண்டிய நாள், கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அருமையான நாளா இருக்க போது தொழில் சார்ந்த வளர்ச்சிக்கான சில முக்கியமான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாள். எடுக்கக்கூடிய முயற்சிகள் இறுதியில் உங்களுக்கு சாதகமாகவும் லாபத்துடனும் முடிவடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. எந்த ஒரு காரியத்திலுமே இன்னைக்கு ஃபெயிலியர் அப்படிங்கிறது இருக்காது. சிம்மம் ஏதோ ஒரு வகையில ஜெயிச்சிரும். ஸோ அது உறுதி. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கரு நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பேச்சுல உங்களுடைய தனி திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே போல மாமியாரனுடைய ஆதரவு சற்று குறைவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது.
இன்னும் சொல்ல போனோம்னா உங்களுடைய தேவை என்ன, அதை நீங்க எப்படி பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத முழுசா நினைச்சு அதற்குண்டான வேலைகளை மட்டும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. முழுக்க முழுக்க காரியத்துல கண்ணா இருப்பீங்க. காரியம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்தேறக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா துலா ராசி. பொறுப்புகளை தேடி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. யாரு நம்மளுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும், ரெஸ்பெக்ட் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நம்மளா அதை தேடி எடுத்துக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ஒர்த்தானவங்க அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளை நம்மளே கொஞ்சம் பாசிட்டிவா நினைச்சுக்குவோம். கொஞ்சம் தூக்கி வச்சு பேசுறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்கிறது. அது தப்பு கிடையாது. இந்த ஒரு ஆட்டிடியூட் உங்களை ஒரு கட்டத்துல ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் கிடையாது. மேலதிகாரிகளினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். அவர்கள் உங்களை நல்லபடியாகவே பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். வயது மூத்த நபர்களுடைய அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வியாபாரமாகட்டும், பொது ஜன மத்தியிலே ஆகட்டும், கணவன் மனைவிக்குள்ளே ஆகட்டும், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நம்ம அசால்ட்டா தான் கேஷுவலா தான் பேசுவோம், அதுவே பிரச்சனையா போய் முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமா மைண்ட்ல வச்சுட்டு தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். மற்றவங்க ஏதாவது பேசினாலும் அந்த இடத்த விட்டு ஒதுங்கி வந்துடுறதோ, இல்ல நம்ம எதுவுமே பேசாம அங்கிருந்து நகர்ந்துறதோ, இல்ல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு பதில் பேசாம இருக்கிறதோ, இது எல்லாமே பாத்துக்குங்க. மொத்தத்துல நாவடக்கம் தேவை. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் சரியா இருந்துக்குங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததான் தனுர் ராசி. தனுர் ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இங்கேயும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. முழுக்க முழுக்க உங்களுடைய காரிய நலன், அதுல எப்படி வெற்றி பெறலாம், எப்படி எதிர்ப்புகளை ஜெயிக்கலாம், என்ன பண்ணா என்ன நடக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுடைய சுயநல உங்களுடைய காரியங்களுக்காக இன்றைய நாள செலவழிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா தேவையில்லாத மனசஞ்சலங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னை பத்தி யோசிக்கிறேன், என்னை பத்தி கவலைப்படுறியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதை சரி செய்துக்குங்க. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு பெண்கள் மூலமாக தேவையில்லாத எதிர்ப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெண்கள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மனசுக்கு பிடித்த விஷயங்களை வெளிப்படையாக சொல்லாமல் இருப்பது நல்லது. உங்ககிட்ட ஏதாவது ஒரு கருத்து கேட்கறாங்கன்னா அந்த கருத்து கூட தெரியும், இல்லப்பா எனக்கு அதுல பெருசா ஐடியா இல்லை, வேற ஏதாவது தெரிஞ்சா வேணா சொல்றேன், இப்போதைக்கு எனக்கு அது பெருசா ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி நழுவிட்டு வர்றது நல்லது. உங்களுடைய கருத்துக்களை நீங்க வெளிப்படுத்தும் போது அதன் மூலமாகவும் எதிர்ப்புகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இன்றைய நாள் சொல்கிறது. பெண்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்த கும்பராசி. கும்பராசி இன்றைய நாள் எப்படி இருக்க போகுதுன்னா எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் ரொம்ப ரொம்ப நேர்த்தியா பக்காவா இருக்க போது. பக்காவா பிளான் பண்ணி உங்களுடைய ஆசைகளை உங்களுடைய காரியங்களை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை கரெக்டா கண்டுபிடிச்சு அந்த விஷயத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணி ஜெயிக்கவும் போறீங்க. இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இன்றைய நாள் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததான் மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல ரொம்ப நிதானம் தேவை. தேவையில்லாத அவசர போக்க வண்டி வாகனத்துல காட்டி சின்ன சின்ன விபத்துகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுகிறது. கவனம் வேணும். தாய்வழி உறவுகள் மூலமாக மனம் வருந்தக்கூடிய சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய திறமைகள் சரியான நேரத்துல சரியான இடத்துல பயன்படுத்த முடியாம போகுதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. திறமைகளை சரியா பயன்படுத்த முடியாத ஒரு கட்டாயமும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. தாயினுடைய உடல் நலத்துல ஆரோக்கியம் கொஞ்சம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தாயினுடைய உடல் நலத்துல கவனம் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுது. அப்போ இன்றைய நாளை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய காரியங்கள் ரொம்ப தாமதமா நடந்துடக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. தாயை கவனமா பார்த்துக்கணும். அப்போ இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு இல்லையா, அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததான் எட்டாம் பாவத்துல ராகு இருந்தா என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஒன்பதாம் பாவத்துல ராகு இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல அந்த ராகு இருக்கும்போது நன்மைகளை கொஞ்சம் குறைச்சு தான் கொடுக்குறாரு, தீமைகளை அதிகமா கொடுக்குறாரு அப்படிங்கிறது பொதுவா ஜோதிடத்துல சொல்லக்கூடிய ஒரு விதியாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது சொந்த இடத்துல சொந்த பூர்வீகத்துல வசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தாம விட்டுறாரு. அதே போல உங்களுடைய பாரம்பரியத்தை, உங்களுடைய சம்பிரதாயத்தை, உங்களுடைய குல வழக்கங்களை சரியா ஃபாலோ பண்ணாத ஒரு நபரா உங்களை மாத்திட்டாரு. சில நபர்களுக்கு 9ஆம் இடத்துல ராகு இருந்துன்னா குலதெய்வ வழிபாடே இல்லாம போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தெய்வ வழிபாடே இல்ல, தெய்வமே இல்லை அப்படின்னு நாத்திகம் பேசக்கூடிய நபர்களும் பல பேர் இருக்கிறாங்க. அதே போல வந்து 9ஆம் இடத்துல ராகு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தவறான பழக்க வழக்கங்களை கூடி போதை சம்பந்தமான விஷயங்கள்ல தவறான பழக்க வழக்கங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் மாறுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ அதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கணும். கொஞ்சம் பிடிவாத போக்கு அதிகமா இருக்கும். நான் தான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இவங்க மனசுக்குள்ள இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலையும் சொல்கிறது. மேலும் 9ஆம் இடத்துல ராகு இருந்துன்னா இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அது நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். நாளைக்கு ஒரு 4-5 பாயிண்ட் பார்க்கலாம், அடுத்த நாள் ஒரு 4-5 பாயிண்ட் பார்க்கலாம். இப்போ இன்றைய 12 ராசிகளுக்குண்டான ராசி பலன் பார்த்தது போக இன்றைய நாள் பொதுவாகவே எல்லாத்துக்கும் ஒரு நல்ல விஷயம், ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில 6 மணிக்குள்ள வீட்டுல தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. தீபம் ஏற்றக்கூடிய திரி வந்து பஞ்சு திரியா இருக்கட்டும். ஏற்றக்கூடிய விளக்கு காமாட்சி விளக்காகவோ வெள்ளிலேயோ பித்தளையிலையோ இருக்க வேண்டாம். அகல் விளக்குல, மண் விளக்குல வீட்டுல தீபம் ஏற்றுங்க. திரி 5 திரி போடுங்க. 5 பக்கமும் ஒளி வர்ற மாதிரி தீபம் போட்டுவாங்க. நாளை ஒரு நாள் அதை செய்யுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில தினமும், அதாவது வார வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. வீட்டில் ஏதாவது நெகட்டிவான விஷயங்கள் இருந்தது, கந்திஷ்டி ஓமல் ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இன்னைக்கு இதை பதிவு பண்ணணும்னு விருப்பம் இருந்தது, அதனால பதிவு பண்ணிட்டேன். நாளைய பதிவுல சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.